வாழ்க வளமுடன். இன்றைய நாள் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு, கரணம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை எட்டு நாற்பத்தி நான்கு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு ஒன்பது வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை அமிர்த யோகம், பின்பு பிற்பகல் இரண்டு ஒன்பது வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் இரண்டு ஒன்பது வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. மேஷராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். அலைச்சல்கள் கூடும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி அலைச்சல்கள் கூடும். பரணி ஆதாயங்கள் கிடைக்கும். கிருத்திகை வருமானம் கூடும். ரிஷபராசி நேயர்களை மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். சொந்த பந்தங்களின் அனுகூலமான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். யோசித்து செயல்படவும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி அனுகூலங்கள் ஏற்படும். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். மிதுனராசி நேயர்களே, மேல் அதிகாரிகளின் மூலம் அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சூழ்நிலைகள் அதிகமாகும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் அலைச்சல்கள் கூடும். திருவாதிரை ஆர்வம் ஏற்படும். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். கடகராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தேகநலனில் இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். பணியில் மேன்மைகள் ஏற்படும். விவசாயம் தொடர்பான துறைகளில் ஆதரவான நிலை கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் ஆதாயங்கள் கூடும். பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். ஆயில்யம் ஆதரவுகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் பொறுமையுடன் செயல்படவும். ஆதரவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் தேகநலன் சீராகும்.
உத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். கன்னி ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். அலைச்சல்கள் அதிகமாகும். லாபங்கள் கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் உதவிகள் கிடைக்கும். ஹஸ்தம் அலைச்சல்கள் அதிகமாகும். சித்திரை நல்ல முடிவுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பணியில் கௌரவங்கள் கூடும். சொந்த பந்தங்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை முன்னேற்றம் கூடும். சுவாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். விசாகம் யோசித்து செயல்படவும். விருச்சிகராசி நேயர்களை, எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். நெடுநேரம் நினைத்த காரியம் நினைவேறும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலைச்சல்களினால் மாற்றங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் நெருக்கடிகள் நீங்கும். அனுஷம் வேகமாக செயல்படுவீர்கள். கேட்டை பொருள் வரவுகள் மேலோங்கும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை உருவாகும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். மேன்மையான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் கௌரவங்கள் கிடைக்கும். பூராடம் வளமான நாள். உத்திராடம் மனக்கசப்புகள் நீங்கும். மகர ராசி நேயர்களே, தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் கூடும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் சிந்தனைகள் கூடும். திருவோணம் அனுபவங்கள் கிடைக்கும். அவிட்டம் ஆதாயங்கள் உருவாகும். கும்பராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். யோசித்து செயல்படுவது நல்லது. குழப்பங்கள் விலகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். தொழிலிலும் முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி யோசித்து செயல்படவும். மீனராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். எதிலும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கௌரவங்கள் மேலோங்கும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும்.
பணியில் அவமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். பூரட்டாதி பிரச்சனைகள் தீரும். உத்திரட்டாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.